எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈவினிங் டீக்கு சூடாக சாப்பிட கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
கட்லெட் செய்யறதுக்கு முதல்ல உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. இதை நல்லா மசிச்சுக்கணும். உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னா கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபைன் சாப் பண்ண பச்சை மிளகாய், ஃபைன் சாப் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பீன்ஸ், கேரட், குடமிளகாய், ஃபைன் சாப் பண்ண வெங்காயம், பச்சை பட்டாணி. கட்லெட்டுக்கு தேவையான அளவு சால்ட், ஒரு ஹாஃப் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு வரணும். நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சோன்னா அழகாக இந்த மாதிரி பால் கண்டிஷனுக்கு வரணும். இதுதான் கரெக்ட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. கட்லெட் மசாலா ஊறுற டைமில் கட்லெட்டு பைண்டிங் பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கோம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட் ரெடி பண்ணணும். இதை நல்லா ஒரு பேஸ்ட்டு மாரி ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா இந்த கண்டென்சன்ஸுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே ஓரம் கட்டிடுங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவை இந்தமாரி கட்லெட்டு மேக்கர்னு ஃபேன்சி ஸ்டோருங்களில் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கலனா கூட நீங்கள் ரவுண்டாக கையில் பண்ணி இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு இதுக்குள்ளே நம்மளோட இந்த மிக்ஸை வச்சு ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஹார்ட்டின் ஷேப்பில் கிடைக்கும். பண்ணிவிட்டு இதை அப்படியே ரிமூவ் பண்ணிங்கன்னா அழகாக ஹார்ட்டின் ஷேப்புக்கு நம்மளுக்கு கட்லெட் கிடைக்கும். உங்களுக்கு இந்தமாரி எதுவும் கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்படி கையிலே அழகாக இந்த மாதிரி ரவுண்டு பிடிச்சிட்டு இப்படி வச்சு தட்டிக்கிங்க. தட்டிட்டு இந்த கார்னர்ஸை இந்தமாரி அப்படியே தட்டி தட்டி இந்த கார்னரை நல்லா ஃப்ளாட் சர்ஃபேஸாக பண்ணிவிடுங்க. இதுவும் நல்லா தான் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெடி பண்ணதை இப்போ நம்ம கோட்டிங் பண்ணி வச்சுருக்க இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு பேஸ்ட்டில் இப்படி முக்கி எடுத்துகிட்டு இதை அப்படியே கார்ன்ஃப்ளவர் மாவில் போட்டு பிரெட் க்ரம்ஸில் இந்தமாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் செட் ஆகட்டும். இந்தமாரி ஒன்று ஒன்றா இந்த கார்ன்ஃப்ளவர் கோட்டிங்கில் முக்கி எடுத்துகிட்டு இதை அப்படியே பிரெட் க்ரம்ஸில் ஒரு வாட்டி டிப் பண்ணிட்டிங்கன்னா உடையாமல் கிடைக்கும். இந்தமாரி ஒரு ஒரு பீஸாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுங்க. இந்தமாரி பீஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயில் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு செட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எண்ணெயை வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு கட்லெட் ரெடி பண்ணுறதுக்கு எண்ணெயை வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பார்த்து போடுங்க, கையில் பற்றாமல். இதை அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சீக்கிரம் கரிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதுக்கு மேலே இதை விடாதீங்க, கரிஞ்சு போயிடும். இந்த டைமில் இதை எடுத்துடுங்க.
இனிமேல் பொறுமையாக விளக்கி விடுங்க, இல்லாட்டி உடஞ்சிடும். தனித்தனியாக எடுத்து விட்ருங்க, இல்லாட்டி ஒன்று ஒன்று ஒட்டிக்கும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கட்லெட்டு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா நம்ம போட்ட அதே ஆர்டின் ஷேப் அப்படியே இருக்குது. இது வெளியே மட்டும்தான் இந்த கலரில் இருக்குமே தவிர நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள மாவு நல்லா வெந்து போச்சு. பார்த்தீங்களா, அவ்வளோதான். கட்லெட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து நல்லா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.